கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா அல் மாஇதாவினுடைய 90வது வசனத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பேசும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். நிச்சயமாக மது அருந்துதல், சூதாடுதல், சிலை வணக்கம் செய்தல் இவையெல்லாம் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய அமல்களாக இருக்கிறது. ஃபஜ்தனிபூஹு, அவற்றை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மதுவை இந்த ஆயத்தின் மூலம் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஹராமாக்கி இருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தில் மது ஹராமாக்கப்பட்ட வசனங்களில் இறுதியான கடைசி வசனமாக இது இருக்கிறது. எல்லா பாவங்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரே வசனத்தில் ஒரே விஷயத்தில் ஒரு தடவை சொல்லி அப்படியே அதை விட்டுவிடுங்கள்னு சொல்லுவான். உதாரணத்திற்கு பாருங்களேன், வட்டி ஹராமாக்கப்பட்டது. அல்லாஹ் எப்படி ஹராமாக்கினான் தெரியுமா? வட்டியை நீங்கள் விட்டுவிடுங்கள். அதாவது யாய்ஹல்லதீன ஆமனு தகுல்லா வதரு மா பக்கிய மினர் ரிபா, ஈமான் கொண்டவர்களே இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், வதரு மா பக்கிய மினர் ரிபா, வட்டியில் மீதம் இருக்கக்கூடியதை அப்படியே விட்டுவிடுங்கள்னு சொல்றான். இப்ப ஒருவர் 1 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறார், அதில் அவர் செலுத்த வேண்டிய அசல் மீதம் இருக்கிறது, வட்டியும் இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால், நான் கொடுத்து விட்டேன், இதை மட்டும் வசூல் பண்ணிட்டு இதோட முடிச்சுக்கிறேங்கிறது கணக்கில்லை. இந்த நொடியில் இந்த ஆயத் இறங்கிய பொழுது உங்கள் கைவசம் இருக்கக்கூடிய எல்லா வட்டியினுடைய வரவு செலவையும் இப்படியே விட்டுவிடுங்கள்னு சொல்லி ஒரே வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வட்டியை ஹராமாக்கினான். கொலையாகட்டும், கொள்ளையாகட்டும், விபச்சாரமாகட்டும், எல்லா பாவத்தையும் ஒரே ஆயத்தில் ஹராமாக்கிய அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வட்டி இந்த மதுவை எப்படி ஹராமாக்கி இருக்கிறான் என்பதை குர்ஆனுடைய வசனங்களில் நாம் பார்க்கும் பொழுது, முதல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மதுவை பற்றி பேசும் பொழுது இது நல்லதில்லை என்று சொல்லுவான், இது நல்லதல்ல என்று அல்லாஹ் சொல்லுவான். இரண்டாவது, இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபிஹிமா, இந்த வட்டி, இந்த மதுவில் இருக்கக்கூடிய அந்த தீமை இருக்குது இல்லையா, அது நன்மையை காட்டிலும் அதிகமாக இருக்கிறது. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, காட்டு வேலைகள், கடுமையான வேலைகள், உடல் சார்ந்த உழைப்புகளை செய்துவிட்டு அவர்கள் தங்களுடைய ஓய்வுக்காக வேண்டி மதுவை பயன்படுத்தக்கூடிய வழக்கம் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய உடலுக்கு இது ராகத்தை தருகிறது, உடல் உற்சாகமாக இருக்கிறது, எனவே நான் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் மதுவை பற்றி இரண்டாவது வசனத்தை இறக்கி வைக்கிறான். இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபிஹிமா, மதுவில இருக்கக்கூடிய தீமை நன்மையை காட்டிலும் பெரிது என்று இரண்டாவது வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். மூன்றாவது நாம் பார்க்கிறோம், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அடுத்தபடியாக மதுவை குறித்து சொல்லும் பொழுது, நீங்கள் லா தக்ரபு ஸலாத்த அன்தும் சுகாரா, நீங்கள் போதையாக இருக்கும் பொழுது தொழுகையின் பக்கம் நெருங்காதீர்கள், மதுவோடு தொழுகைக்குள்ளே வராதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுவார். இப்படி படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக சன்னம் சன்னமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹராமாக்கி கொண்டே வருகின்ற பொழுது கடைசி வசனமாகத்தான் இன்றைக்கு தொழுகையிலே ஓதப்பட்ட அந்த வசனத்தின் மூலம் இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு ஃபஜ்தனிபூஹு, அதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தின் மூலம் இந்த சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்லுகிறார். மதுவாகட்டும், விபச்சாரமாகட்டும் அல்லது வட்டி வாங்குதலாகட்டும், இவையெல்லாம் இஸ்லாத்தினுடைய பார்வையிலே ஒரு சமூக குற்றமாக பார்க்கப்படுகிறது. மதுவை பொறுத்தவரை தனிநபர் செய்யக்கூடிய பாவம் அல்ல மது என்பது. மதுவை பொறுத்தவரை மதுவாகட்டும் அல்லது வட்டியாகட்டும், இந்த இரண்டும் பெரும் பாவமாக இந்த சமுதாயத்தால் பார்க்கப்படுகிறது, குர்ஆன் ஹதீஸால் கவனிக்கப்படுகிறது. இது தனிநபர் செய்யக்கூடிய பாவம் அல்ல, மாறாக ஒரு சமூகம் சார்ந்த தீமையாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கின்ற பொழுது இது மாதிரியான தீமைகளை எல்லாம் களைந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினால், மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் ஃபரலான அமலை கொண்டு இந்த மார்க்கத்தை அழகாக்கினான் என்று சொன்னால் அது நிதர்சனமான ஒரு விஷயமாக இருக்கும். முதல்ல ஒரு மனிதன் தன்னை அலங்காரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய தவறை களைந்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கிறோம், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய யாரும் மதுவின் பக்கம் நெருங்கக்கூடியவர்கள் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய யாரும் குடிகாரர்கள் இல்லை. அதே நேரத்திலே மது அருந்தக்கூடியவர்கள் இங்கே வருவதற்குள்ள வாய்ப்பும் இல்லை. அப்படியானால் பள்ளிவாசல்களுடைய மெஹராபுகளிலே இது சார்ந்த விஷயங்களை ஏன் பேச வேண்டும் என்கிற ஒரு கேள்வியையும் முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இங்கே வர்றவங்க தொழுகையாளிகள், தொழுகையை பற்றி சொல்லலாம், மற்ற விஷயங்களை பற்றி பேசலாம். தொழுகை மதுவே குடிக்காத ஒரு நபரை உட்கார வைத்து மதுவின் தீமையை பற்றி பேசுவதனால் என்ன பயன் என்று சொன்னால் அதிலேயும் ஒரு சில நல்ல விளக்கங்கள் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இங்கே இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே மது குடிக்கக்கூடிய நபர்களை இந்த சமுதாயத்தில் எந்த இடத்தில் வைத்திருக்கிறோம், அவர்கள் இந்த சமுதாயத்தில் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மது குடிக்கக்கூடியவர்கள் இங்கே இல்லை. நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் மீதான கடமை என்ன தெரியுமா? மது அருந்தக்கூடியவர்களுடைய விஷயத்திலே சமூகம் சொல்லியிருக்கக்கூடிய வழிகாட்டுதல்களை சமுதாயத்தில் பேண வேண்டும். முதல் விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மது என்று சொன்னால் அது மட்டும் ஹராம் அல்ல, மது மட்டும் ஹராம் அல்ல, மது சார்ந்த விஷயத்திலே 10க்கும் மேற்பட்டவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லானத் செய்திருக்கிறார்கள். மதுவை சுமக்கக்கூடியவர்கள், அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களோடு சேர்ந்திருப்பவர்கள், ஊற்றி கொடுக்கக்கூடியவர்கள், அந்த பாத்திரங்களை சுத்தம் செய்பவர்கள், அவர்களுக்கு உடந்தையாக இருப்பவர்கள் என்று மது தொடர்பான எல்லா தரப்புமே இந்த மார்க்கத்தால் நஜீஸ் என்றும் ஹராம் என்றும் சொல்லித் தரப்படுகிறது. வட்டியும் அப்படித்தான். கொடுப்பவர், வாங்குபவர், அதற்காக கணக்கெழுதுபவர், அதை பாதுகாப்பவர், அதற்கு உடந்தையாக இருப்பவர், அதை நோக்கி கை காட்டுபவர் எல்லாமே ஹராம். அதே போல மதுவிலேயும் எல்லாமே ஹராம். நாம் என்ன செய்யணும்னா, மது சார்ந்த நபர்கள் இந்த சமுதாயத்தால் கவனிக்கப்பட்டு ஒதுக்கப்படக்கூடிய வேலையை நாம் செய்ய வேண்டும். எப்படி சமுதாயத்தினுடைய முக்கியமான மஜ்லிஸ்களிலே மது சார்ந்த மது பழக்க வழக்கம் இருக்கக்கூடியவர்களை ஒருபோதும் முற்படுத்தக்கூடாது, அவர்களுடைய சாட்சியங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவர்கள் சார்ந்த நல்ல விஷயங்களிலே நாம் பங்கெடுக்காமல் புறக்கணிப்பதன் மூலம் அதற்கான எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய கடமை இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கிறது. எனவேதான் அது சார்ந்த விஷயங்கள் இங்கே பேசப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுகுண விஷயத்தில் எந்த அளவிற்கு உச்சமாக சொல்லி இருக்கிறாங்கன்னா, அவர்களுக்காக நீங்கள் சிபாரிசு செய்யாதீர்கள். ஒருவர் மது அருந்துகிறார், ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனையில மாட்டிக்கிட்டார், நம்மளைய கூப்பிடுறாங்க, நீங்கள் அவருக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அவருக்கு சிபாரிசு செய்யுங்கள்னு கேட்டா நீங்கள் அவருக்கு சிபாரிசு செய்யாதீர்கள். குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளிலே அவர்களுக்காக நீங்கள் பரிந்து பேசாதீர்கள். அவர்களுக்கு எந்த ஒரு நலவு வருவதற்கும் சமூக மக்கள் காரணமாக இருக்காதீர்கள். என்ன காரணம்? அவர்கள் செய்யக்கூடிய பாவத்தை நாம் ஆதரிப்பதைப் போல ஆகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அடுத்த தலைமுறையினர்களுக்கு மதுவினுடைய விபரீதத்தை எடுத்து சொல்லக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, வளர்ந்து வரக்கூடிய இளைய தலைமுறையினர்களுக்கு நாம் அது சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய இடையூறுகளை எடுத்துச் சொல்ல வேண்டும், மதுவினுடைய பாதிப்புகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எதை ஹராமாக்கி இருக்கிறானோ அதை இந்த சமுதாயம் எப்பொழுதுமே ஹலாலாகவோ நியாயமானதாகவோ ஆக்க முடியாது என்பதை கவனத்தில் கொண்டாக வேண்டும். மது மட்டுமல்ல, நம்மை சுற்றி நிறைய பாவங்கள் இருக்கிறது. நான் மது அருந்தவில்லை என்கிற ஒரே காரணத்தால் நான் இந்த உலகத்தின் மிக பெரும் இறைநேசராக மாறிவிட முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதுபோல நிறைய பாவங்கள் நம்மை சுற்றிலும் இருக்கிறது. பொய் பேசுவதாக இருக்கலாம், புறம் பேசுவதாக இருக்கலாம், கேலி செய்வதாக இருக்கலாம், பிறரை ஏளனமாக பார்ப்பதாக இருக்கலாம். இப்படி மதுவை போல நிறைய பாவங்கள் நம்மை விட்டும் நீக்க முடியாமல் நிறைய இருக்கிறது. அவற்றை நாம் இனம் காண வேண்டும், நம்மை விட்டும் களைந்து கொள்ள வேண்டும். நடைபெறக்கூடிய ரமலானுடைய மாதத்தை பயனுள்ள வகையில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை சுற்றி என்னென்னவெல்லாம் பாவமான காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதோ அவற்றை கண்டறிந்து உணர்ந்து தவிர்ந்து வாழக்கூடிய நல்லதொரு தௌஃபீகை நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.